வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதாம் தேதி இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய வியாழக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி வந்து மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்குறோம். சரிங்களா? கோச்சார பலன்களை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு வந்து மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் இளம் பச்சை நிறம். சரிங்களா? அதே மாதிரி அலைச்சல்கள் உண்டாகும் நாளாகும். அதே மாதிரி கவலைகள் களையும் நாளாகும். அதே மாதிரி கவனமாக செயல்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி நெருக்கமான நெருக்கடிகள் நீங்கும் நாளாகும். அதாவது உங்களுக்கு ஏதாவது நெருக்கடியான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது இன்றைய நாளில் குறையறக்கான வாய்ப்பு இருக்கும். அதே இது நினைத்த காரியத்தை அலைச்சல் உண்டா நினைத்த காரியத்தில் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிர்பாராத வாய்ப்புகள் அமையறக்கான வாய்ப்பு இருக்கும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனிக்கும் கவனமாக செயல்பட வேண்டும். வேலையாட்கள் விஷயத்தில் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். அதே மாதிரி உயர் அதிகாரியுடைய சிறு சிறு நெருக்கடிகள் குறையறக்கான வாய்ப்புகளும் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் நிறைந்த நாளாகும். கொஞ்சம் வெற்றிக்கான முயற்சிகள் நடக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் வந்து பச்சை நிறம். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அலைச்சல்கள் கண்டிப்பாக இருக்கும், அதில் மாற்றமே கிடையாது. சரியா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு ப்ளஸ் வந்து நாலு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம், மகிழ்ச்சிகரமான நாளாகும். ஒத்துழைப்புகள் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி முடிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. குழந்தைகளால் எண்ணங்களை எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மனம் மகிழ்வான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வாகனங்கள் பழுது நீக்குவதற்கு சீர் பழுது நீக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் ஒத்துழைப்பு சூழ்நிலைகள் அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உத்தியோகத்தில் தைரியமான சில முடிவுகள் எடுப்பீர்கள். அதே மாதிரி பிரச்சனைகள் தெரி பிரச்சனைகள் என்று தெரிந்து அதை முடிவெடுப்பதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இன்றைய நாளில் இருக்குது. அதே மாதிரி செலவுகள் கொஞ்சம் நிறைந்த நாளாகவும் இருக்குது. கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம், மகிழ்ச்சிகரமான நாளாகவும் ஒத்துழைப்பு ஏற்படக்கூடிய நாளாகவும் முடிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வந்து பச்சை நிறம். சரிங்களா? அனுகூலங்கள் ஏற்படும் நாளாகும், வரவுகள் உண்டான நாளாகும், திருப்திகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அரசு சார்ந்த வழிகளில் வந்து அனுகூலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உடன் பிறந்தவருடைய ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிர்பார்த்த சில வரவுகள் உண்டான நாளாகும். பழைய நண்பர்களுடைய எதிர் எதிர் சந்திப்புகள் எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி வியாபாரத்தில் முன்னேற்றம் காணக்கூடிய நாளாகும். உயர் அதிகாரி பாராட்டுகள் நிமித்தம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி செயல்பாடுகள் எதிர்பார்த்த சில திடீர் திருப்பங்கள் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, சிக்கல்கள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓரளவுக்கு சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் அது கொஞ்சம் நிறைவேறக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சில சிக்கல்கள் நிறைவேறாமல் போகிறக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சிக்கல் கொஞ்சம் கூட நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். சரியா? உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். சரிங்களா? அனுகூலமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஓரளவுக்கு இன்றைய நாள் திருப்திகரமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆறு, அதே மாதிரி வந்து ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். குழப்பங்கள் விலகும் நாளாகவும் மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்தில் சிந்தனைகளை முடிவெடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். உயர்கல்வியில் இருந்த குழப்பங்கள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சிக்கலான செலவுகளும் செய்து சேமிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். மேம்பட்ட மேம்பட்டதோர் வீர உறவினர்கள் வழியில் இருக்கக்கூடிய வருகைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் மாற்றமான சூழ்நிலை அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதுவிதமான கனவுகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. லாபம் நிறைந்த நாளாக. ஒரு சில ட்ராபேக் இருக்குது, அதை நான் சொல்லலை. பட் ஏன்னா நம்ம சங்கடமாக போயிடும் ஒரு சில சில அதனால நம்ம நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். அதனால் ஒரு நல்லா இருந்தால் சொல்லி ஒரு சில சின்ன சின்ன ட்ராபேக்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் வேண்டாம். நான் உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்யுங்க, கட்டாயமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வந்து சிவப்பு நிறம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஏழு ப்ளஸ் ரெண்டு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெண் கடவுள் ஏதாவது இருந்தால் நீங்கள் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அதில் இந்த நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய கடவுள்களை வழிபடுறது. அப்படியே இல்லைன்னா கூட நீங்கள் ஒன்றுமே வேணாம், நீங்கள் போய் ஒரு நீர்நிலையில் குளிச்சு எந்திரிச்சு வந்தாலே இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்னா எப்பயுமே வந்து கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீர்நிலைகளில் குளிக்கிறது தான் அது மிகப்பெரிய ஒரு மாற்றம். நீங்கள் ஒன்றுமே வேணாம், நீங்கள் கோயிலுக்கு கூட போக வேண்டாம். உங்களுடைய மா மாற்றம் ஏற்படணும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது நீர்நிலைகளில் போய் தலையை முக்கி எடுத்துகிட்டு வந்தீங்கனாலே இந்த ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும். அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இருக்கும். சரியா? கட கோவிலுக்கே போகாட்டினாலும் கங்காதேவியை கும்பிட்டு நீங்கள் கட கடல்லையோ இல்லை உங்களுக்கு ஆற்றுலையோ இந்த மாதிரி நீர்நிலைகள் அதிகமாக இருக்கிற இடத்துல குளிச்சிங்கனாலே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? லைஃப் ரீதியாக. ஏன்னா உங்களுக்கு ராசி அப்படிப்பட்ட ராசி. சரிங்களா? அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடமேற்கு, ராசியா நிறம் மயில் நீலம். சரிங்களா? எதிர்ப்புகள் ஏற்படும் நாளாகவும் ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகவும் வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உறவினர்களால் சந்திப்பு ஏற்படக்கூடிய நாளாகவும் வெளியூர் பயணங்களால் ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வாகனங்கள் பழுது சரி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கும். பங்குதாரருடைய ஒத்துழைப்புகள் மேம்படுறதுக்கும். அதே மாதிரி கருத்து வேறுபாடுகளுக்கு கவனம் தேவை. கடன் சார்ந்த சிக்கல்கள் குறையறதுக்கான வாய்ப்பு, மறைமுகமான தடைகள் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். முயற்சிகள் ஈடேறக்கூடிய நாளாகவும் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடமேற்கு, ராசியா நிறம் மயில் நீலம். சரிங்களா? எதிர்ப்புகள் அதிகரிக்க இருந்தாலும் அது கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எட்டு ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெண்மை நிறம். சரிங்களா? முடிவுகள் பிறக்கும் நாளாகவும் நெருக்கங்கள் அதிகரிக்கும் நாளாகவும் மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. இழுபறியான சில பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து திட்டமிட்ட பணிகள் கைகூடி வரக்கான வாய்ப்பு இருக்கும். கணவன் மனைவிக்குரிய நெருக்கம் அதிகரிக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் போட்டிகள் நிறைந்த நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாகவும் இருக்குது. உயர் அதிகாரியுடைய ஆலோசனை பெற்று அதை எடுக்கின்ற முடிவுகள் விவேகத்தோடு எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெண்மை நிறம். சரிங்களா? முடிவுகள் பிறக்கும் நாளாகவும் நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு இன்றைய பொறுத்த வரைக்கும் மூணு ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? விரயங்கள் ஏற்படும் நாளாகும், லாபகரமான ஒரு நாளாகும், தாமதங்கள் விலகும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வரவேற்புக்கு ஏற்ப விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இழுபறியான பணிகள் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வியாபாரத்தில் லாபகரமான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். திறமைகள் புதிய வாய்ப்புகள் கிடை திறமைகளால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதே மாதிரி பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் புதிய ஒப்பந்தங்களில் இருந்த தாமதங்கள் விலகிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. உங்களுடைய இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு இன்னும் கூட சிறப்பாக மாற்றமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். சிவப்பு நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து ஒன்பது ப்ளஸ் நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்தை பற்றின கொஞ்சம் வித்தியாசமான ராசி. நம்ம உலகத்தில் இருக்கிற மறைமுகமான இன்பங்களை அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த விருச்சக ராசிக்காரங்க. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நிறைய விஷயங்கள் அவங்கள்ட்ட ஆழ் மனதிலேருந்து நீங்கள் எடுக்கலாம். புதுசாக தோண்ட தோண்ட மனசுக்குள்ளேருந்து புதையல் புதையலாக வந்துக்கிட்டே இருக்கும். வித்தியாசமான அனுபவங்கள், வித்தியாசமான அமைப்பு கொண்ட ஒரு ஆளாக இருப்பாங்க. கண்டிப்பாக கொஞ்சம் விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா மர்மமான சில விஷயங்கள் அசால்ட்டாக அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு டைப் கொண்டவர். அதே மாதிரி உங்களுக்கு விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளம் நீலம். ஏன்னா கொஞ்சம் ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய ராசிகளில் விருச்சக ராசி ஒன்று. சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிந்தித்து செயல்படுவது நல்லது. அனுகூலமான நாளாகவும் அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் இருக்குது. புதிய முயற்சிகள், சிந்தனைகள் மே மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நண்பர்களின் காரியங்கள் அனு அனு அனுகூலங்களாக கிடைக்கக்கூடிய நாளாகும். பொது காரியங்கள் ஈடுபடும் போது கொஞ்சம் உத்தியோகத்தில் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும், கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. சிந்தனைகள் மேம்படும் நாளாகும். ஓரளவுக்கு டிராபேக்கள் நிறைய இருக்குது. கொஞ்சம் உங்களுடைய இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம், செய்து பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் நீல நிறம். சரிங்களா? சிந்தித்து செயல்படவும் அனுகூலமான நாட் நாளாக தான் இருக்குது ஒரு சிலர். அதே மாதிரி ஒரு சில விஷயத்தை அனுசரித்து செல்றதுக்கும் ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஒன்று ப்ளஸ் அஞ்சு, அதாவது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு அனுசரித்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்றைய நாள் அனு அமைதியான ஒரு நாளாகவும் மன அமைதி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெளிர் நீல நிறம். சரிங்களா? விரயங்கள் உண்டான நாளாகும், எதிர்ப்புகள் நீங்கும் நாளாகும், மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. வியாபாரத்தில் திடீர் விரயங்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பணி விவேகத்தோடு நடந்து கொள்வது நல்லது. அதே மாதிரி செயல்பாடுகள் செயல்பாடுகளில் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது, விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. மிதமிந்திய வேகமாக செல்வது, அதாவது அதாவது ஒரு வண்டி வாகனங்களில் வேகமாக செல்றதையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கல்லையும் கொஞ்சம் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கணும். அதே மாதிரி புதிய நண்பருடைய அறிமுகங்கள் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய நாளாகும். இன்றைக்கி கொஞ்சம் ட்ராபேக்கான நாள் தான். கண்டிப்பாக அது அவங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். நீங்கள் செய்து பாருங்கள், கண்டிப்பாக மாற்றங்கள். இன்றைய நாளில் எந்த முக்கிய முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். சேமிப்புகள் அதிகரிக்கும் நாளாகும், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகும், மதிப்பு அதிகரிக்கும் நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசு துறையில் சார்ந்தவர்களிலே சாதகமான சூழ்நிலை அமைவதற்கான வாய்ப்பு இருக்கும். வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகளும் உண்டான நாளாகும். செல்வ சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. சுப காரியங்களுக்கு முன்னின்று நடத்துவீர்கள். அதே மாதிரி சக ஊழியர்களிடத்திலே வந்து மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வெற்றி நிறைந்த நாளாகவும் பொறுமை நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். அதே மாதிரி மூணு ரெண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். சந்திப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் பிரபலமானவர்களை சந்தித்து சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வியாபாரத்தை சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். முயற்சிகள் சார்ந்த பலவிதமான அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி உதவிகள் கை கைகூடி வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் எதிர்ப்புகள் மறையும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆக்கப்பூர்வமான சில செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏன்னா இது என்ன நம்ம கிடைக்கும்னு நினைக்கிறோமோ அது அந்த உதவிகள்லாம் கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு நம்முடைய இஷ்ட தெய்வ குலதெய்வங்கள் வழிபடணும். அது ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் செய்யுங்க, சரியா? அது அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான தி திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். ஏன் நம்ம வந்து இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடுன்னு சொல்கிறோம்னா, ஏதாவது உங்களுக்கு ஒரு நன்மை நடக்கணும் அப்படின்னா முதல்ல வந்து உங்களுடைய குலதெய்வத்துக்கு பர்மிஷனோட தான் அது நடக்கும். நீங்கள் குலதெய்வத்தை நல்லா கும்பிட்டு நல்லபடியாக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அது கிடைக்கும். இல்லைன்னா தட்டி வச்சிருவாங்க, பழிச்சிடும். அதனால் அது முதல்ல இஷ்ட தெய்வ தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அது அது எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நீங்கள் இதை செஞ்சு தான் பார்க்கணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் குலதெய்வ வழிபாடுங்கிறது பிரதானமான ஒன்று, சரியா? அதே மாதிரி வடம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ஆதாயகரமான நாளாகும், ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாகும், துரிதமான செயல்பாடுகள் இருக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். உழைப்பிற்குண்டான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவருடைய மூலம் ஆதாயம் சூழ்நிலை உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புத்திசாலித்தனமான செயல்பாடுகளால் செல்வாக்கு அதிகரிக்கும், சேமிப்பு உண்டான நாளாகும், ஆலோசனை கிடைக்கப்பெறும் நாளாகும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். அதே மாதிரி உத்தியோகத்தில் பணிகள் துரிதமான ஏற்பாடுகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். நன்மைகள் நிறைந்த நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். அதே மாதிரி மூணு ஒன்பது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.